नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा हेट्यूब चॅनलमध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओमध्ये अच्छे महाराष्ट्राचे कापूस बाजारभाव आत्तापर्यंत झालेल्या सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी तुम्ही चॅनलवरती नवीन आला असाल तर चॅनलला सबस्क्राईब ला ला करा व्हिडिओला लाईक करा आणि बिलाई कमटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट लगेचच्या लगेच बघायला मिळतील तसेच कमेंटमध्ये तुमच्या बाजा बाजार समितीचे बाजारभाव अवश्य सांगा कारण काही बाजा बाजार समितीचे बाजारभाव उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घेऊया अच्छे महाराष्ट्राचे कापूस बाजारभाव आत्तापर्यंत आलेले आज आलेला कापूस बाजारभाव पहिली बाजार समिती संगानमेर कापूस लोकल अवक शंभर क्विंटलची கமித் கீர பார்த்த பச்சே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண பாசார ஆசை க்விண்டல் ஜாஸ்திச்சர சாஹார ஆடசே ரூபே க்விண்டல் சாவனை காபூசல் அவக பந்திராசே க்விண்டல் கமித் கி சே பன்னா ரூபே க்விண்டல் சர்வசாரணி ஜாஸ்திச்சர சாஹா சாஷே பஞ்சர் ரூபாய் க்விண்டல் நோபூர் காபூசல் அவகோ பிணவு க்விண்டல் कमीत कमी दर सहा हजार रुपये क्विंटल सर्वसाधारण दर सहा हजार एकशे पाच रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार एकशे पन्नास रुपये क्विंटल भद्रावती कापूस लोकल अवघ चारशे पस्तीस क्विंटलची कमीत कमी दर सहा हजार सातशे पन्नास रुपये क्विंटल सर्वसाधारण दर सहा हजार आठशे पंच्याऐंशी रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार वीस रुपये क्विंटल पुढील बाजार समिती अष्टीवर्धा कापूस एक केज फोर लॉंग स्टेपल अवघ तीनशे नव्वद क्विंटलची क्विंटल கமித் கமி சதாரண சாஹா சாசி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சர சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் क्विंटल எச்சபர் மத்தியம் ஸ்டேபல் அக்க பச்சை க்விண்டல் கமித் கமிதா சாஹா சாஷே பன்னாச கவிண்டல் சர்வசார சாஹார रुपये क्विंटल मनवत कापूस சாஹா ஆனவத் காப்பூச क्विंटल ची கமீ கமிதர் சாஹோ ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹார தீனே க்விண்டல் ஜாஸ்தி சர சே ரூபே க்விண்டல் அக்கோல காபூசல அவகே பெண்டி கமித் கம்மி தர பார்த்த வீஸ் ரூபே க்விண்டல் சர்வசார சாஹாரூபே கவிண்டல் ஜாஸ்திச்சர் சாஹ ரூபே க்விண்டல் உமரேட காபூசல் அவக தீன்சே அடத்தி க்விண்டல் சி கமித் கமிதா சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா சாஷே பன்னாசே க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார ஆடில் பாஜாசமி மனவத் காப்பூசல் அவகோன் நோசே க்விண்டல் கமித் கமிதா சாஹி பஞ்சி ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹி பன்னாச ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார ரூபாய் கவிண்டல் தேவுகௌராஜா காபூசல அவக தீன க்விண்டல் கமீ கமித சாஹார சாசே ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சாஹார பஞ்சி ரூபே க்விண்டல் வரரா காபூசலோக்கல் அவகே சவ்விச கவிண்டல் கமித் கமிதர் சாஹார ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சர சாஹார ரூபே க்விண்டல் வரடா கம்படா காபூசலோக்கல் அவக சத்தரே அட்யூ க்விண்டல் கீத் கமிதர் சாஹார சாசே பன்னாச ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹார ஆட்டு பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சர சாஹார கவிண்டல் காட்டல் காபூசல் அவக எ பஞ்சாவ கமித் சூப்பே க்விண்டல் சர்வசார சாஹா சாஷே பன்னாச ரூப க்விண்டல் ஜாஸ்தி சத சாஹா ஆச்சி ரூபாய் க்விண்டல் இங்கா காபூசல் அஹ் க்விண்டல் சி கமித் கமிதா சாஹார சதுச்ட் ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹா பார்த்து ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சதா சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சிந்திசேலூ காபூசல அபக சாசி க்விண்டல் கமித் கமித சாஹார பச்சே பன்னாச ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹா நோசே வீஸ் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் சத்த ரூபாய் க்விண்டல் உடல் பாஜகமி புலகா காபூச மத்தியமேஃபல் அங்க சாஹார பன்னா க்விண்டல் कमीतकमदास सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार नऊशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दास सात हजार एकशे पाच रुपये क्विंटल तरी होते एक जानेवारी दोन हजार चोवीस अच्छे महाराष्ट्राचे कापूस बाजारभाव आत्तापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे मग भेटी या नवीन उडसोबत तोपर्यंत नमस्कार बाय बाय